Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட் இது. இப்போ நம்மளுடைய banknifty ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு -165 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து பார்த்தோம்னா 49,600க்கு மேலே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பையிங்குன்னு சொன்னோம். பட் அன்னைக்கு ப்ரீவியஸ் டேனுடைய ஹையை வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,529 தான் ப்ரீவியஸ் டேனுடைய ஹையை. லோ வந்து 49,123 வந்து ப்ரீவியஸ் டேனுடைய லோ. க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,231 இந்த ரேஞ்சில் வந்து தான் க்ளோஸ் ஆகிருக்கு. -163 பாயிண்டில் வந்து 65 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இங்கேருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சப்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 48,980 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,700 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைக்கி, அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை தாங்க ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது 49,550 இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் உடச்சிது அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 49,880 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ பேங்க் நிஃப்டினுடைய வாரத்தினுடைய கடைசி நாள் அதனுடைய மூமெண்ட்ஸ் அது எந்த லெவல்ஸ்க்கு மேலே ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே market வந்து இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை 49,529 இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கும்போது கோயிங் டு லாங் market வந்து ஒரு புல்லிஷ்கான சான்சஸ் வந்து இருக்குது. ப்ரீவியஸ் டேனுடைய லோ, அதாவது 49,123 அதாவது 49,100, 49,100 இந்த லெவல்ஸுக்கு கீழே market வந்து இருக்குது. இந்த லெவல்ஸுக்கு கீழே market வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு ஷார்ட். இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை 49,550க்கு மேலே அதே ரேஞ்சில் இருக்குது. திரும்ப கீழே வராமல் மேலே வர்த்தகமாகிட்டு இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங் போகலாம். நான் அந்த லெவல்ஸு பிரேக் பண்ண முடியல, அந்த லெவல்ஸு பிரேக் பண்ணால் செல்லிங் வர பட்சத்தில் நம்ம வந்து ஷார்ட் போகலாம். அதாவது 49,100, 49,100 உடைச்சிது அப்படின்னா market வந்து ஃபர்தராக திரும்ப வந்து லோ வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. 48,850 இந்த அடுத்தது நம்ம சொன்ன சப்போர்ட் ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.